வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வர இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை அதிகாரப்பூர்வமாக தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. பதினைந்து நாட்களுக்கு மேலாக அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. முன்னாடியே ஒரு விதமான தகவல் வந்துச்சு, முதலமைச்சர் அமெரிக்கா போக போறாரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. ஆனால் டேட்டு வந்து மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் இருபத்தி மூணு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் இப்போ அஃபிஷியலாக ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி முதலமைச்சர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்கிறார். தொழில்துறை மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்கே அமெரிக்காவில் தொழில் முனைவோர்கள் நிறைய பேரை வந்து சந்திச்சு தமிழகத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி ஆலோசனை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்துறை அமைச்சர் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்திருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சுதந்திர தினம் நேற்று வந்து வேற லெவலில் வந்து செலிப்ரேட் வந்து பண்ணோம். செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் பதினோராவது முறையாக தேசிய கொடியை வந்து ஏற்றுறாரு. இது வரைக்கும் இல்லாத அளவாக நேற்று தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு தான் அதிக நேரம் பேசியிருக்காரு. தொண்ணூற்றி எட்டு நிமிடங்கள் பிரதமருடைய ஸ்பீச் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை பார்க்க முடியுது. நேற்றே பிரதமர் என்னென்ன முக்கியமாக பேசினாரு அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ நம்ம தனியாக போட்டிருந்தோம். அதில் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்டை வந்து சொல்லலை. ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து நியூ கிரிமினல் லாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றியும் பிரதமர் சுட்டி காட்டியிருக்காரு. இந்த ரெண்டு பாயிண்ட்டை நேற்று போட்ட வீடியோவில் சொல்ல வந்து தவறிட்டேன், அதனால தான் இப்போ சொல்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றியும் நியூ கிரிமினல் லாஸ் பற்றியும் பேசியிருக்காரு. நேற்று பிரதமர் மோடி அவர்கள் இது யூனிஃபார்ம் சிவில் கோடு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து அமல்படுத்துவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. இதுதான் இப்போ ஒட்டுமொத்த இந்திய கூட்டணிக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. BJP க்கு மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்காக எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாது அப்படின்னு இந்திய கூட்டணி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம், இந்த வாட்டி யூனிஃபார்ம் சிவில் கோட் கட்டாயமாக இந்த வாட்டி அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிவில் உறுதியாக இருக்காங்க. இது வந்து இந்தி கூட்டணி மத்தியில் பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது, எப்பெல்லாம் இண்டிபெண்டன்ஸ் டே ரிபப்ளிக் டே வருதோ அப்போ ஒரு டிபேட் வந்து நடக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஓவைசி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருந்தாரு. என்னன்னா, டெல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கேட் இருக்கு பார்த்தீங்களா, இந்தியா கேட்டில் இந்திய விடுதலைக்காக பாடுபட்டவர்களுடைய பேர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த பேரில் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பெயர் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் இஸ்லாமியர்களுடைய பேர். அப்போ கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடுக்கு மேலே இஸ்லாமியர்கள் தான் இந்தியா கேட்டில் இருக்கக்கூடிய அந்த நினைவு சின்னத்தில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பேசியிருந்தாரு. அப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக மாறுனுச்சு. ஏன் டிபேட்டு அப்படிங்கிறத கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு BJP யை பிடிக்காத, ஆர்எஸ்எஸ்ஸை பிடிக்காத சில பேர் வந்து என்ன ஒரு கார்டை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்கன்னா, இதே தான் ஓவைசி சொன்னார்ல, தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு பேர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து பங்கு பெற்றவர்களுடைய பேர் இந்தியா கேட்டில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் அறுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் இஸ்லாமியர்கள், எட்டாயிரத்தி ஐம்பது பேர் வந்து சீக்கியர்கள். இந்துக்களில் ஓபிசி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பது பேர், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பத்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு பேர், ஆர்எஸ்எஸ் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்டை சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது பெரிய ஒரு பஞ்சாயத்தா இப்போ மாறி இருக்கு. இப்போ ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒவைசி அவர்கள் சொல்லும்போது டிபேட்டாக மாறுனுச்சு தெரியுமா இந்த டாபிக்கு? ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கேட்டில் இடம்பெற்று இருக்கக்கூடிய அந்த பெயர்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெயர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்களுடைய பெயர் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா முதல் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் இருக்கு பார்த்தீங்களா, அது நடக்கும்போது நம்ம இந்தியா பிரிட்டிஷோடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. அப்போ பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம இந்திய மக்களை கட்டாயப்படுத்தி அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க. அப்படி முதல் உலக போரில் பங்கு பெற்று இறந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பேர் தான் இந்தியா கேட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அப்போவே ஒரு பெரிய ஒரு டிபேட்டாக இந்த டாபிக் வந்து மாறுனுச்சு. ஸோ இப்பையும் இது மாதிரி ஒரு ஃபேக்கான நியூஸ் கார்டை வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணி ஆர்எஸ்எஸ் ஜீரோ, ஆர்எஸ்எஸ்ஸை டிஃபேம் பண்ணுறதுக்காகவே இது மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணி இந்தி கூட்டணி பாஜகவுக்கு எதிரானவர்கள், ஆர்எஸ்எஸ்க்கு எதிரானவர்கள் ஷேர் பண்ண இதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்கள் கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிக்க இந்த ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துக்கு இருக்கு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒடிஷா கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. போன வாரம் பார்த்தீங்கன்னா அரிசி ஏடிஎம், அரிசிக்காக ஒரு தனி ஏடிஎம் மையம் மாதிரி ஒன்றை வந்து லான்ச் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா ரேஷன் ஷாப்பில் சில இடங்களில் வந்து முறைகேடு வந்து நடக்குது. எப்படி இருபத்தஞ்சு கிலோ அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோ வந்து ப்ராப்பராக போடுறது கிடையாது, இருபத்தி நாலு ஐநூறு இது மாதிரி போட்டு அதை மிச்சப்படுத்தி மிச்சப்படுத்தி பிளாக்ல வெளியில் விற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக இதில் ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சிஸ்டம் படி அரிசி ஏடிஎம் மையம் அப்படிங்கிறத வந்து லான்ச் பண்ணாங்க ஒடிஷா கவர்மெண்ட். இதை நான் வந்து நம்மளுடைய சேனலில் நான் அப்டேட்டாக வந்து கொடுத்துருந்தேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒடிஷாவில் கவர்மெண்ட் செக்டாரு பிரைவேட் செக்டாரில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் பீரியட் டயத்தில் டே ஒன்று இல்லை டே ரெண்டு பீரியடுடைய ஃபர்ஸ்ட் நாள் இல்லை செகண்ட் நாள், இந்த ரெண்டு நாளில் ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் வந்து விடுமுறை வந்து எடுத்துக்கலாம், லீவ் வந்து அவங்க வந்து போட்டுக்கலாம். ஊதியத்தோட கவர்மெண்ட் செக்டார் வந்து அவங்களுக்கு வந்து லீவு வந்து கொடுக்கும், ஒரு நாள் வந்து லீவு கொடுக்கும். பிரைவேட் செக்டாரும் ஊதியத்தோட சம்பளத்தோட அவங்களுக்கு வந்து அந்த பீரியட் டைம் ஒரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒடிஷா கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு இப்போ வெளிவந்திருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வர பதினெட்டாம் தேதி கலைவாணர் அரங்கத்தில் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு ஒரு நினைவு நாணயத்தை ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட போறாரா. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர்கள் அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் நாகரிகம் கருதி அந்த நிகழ்ச்சியில பாஜக கலந்துக்கும் அப்படின்னு அண்ணாமலை அறிவிச்சிருக்காரு. இந்த அப்டேட் நான் வந்து கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி குறிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. இது மாதிரி தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டை முன்னிட்டு நினைவு நாணயம் வந்து வெளியிடக்கூடிய மத்திய அரசுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ என்ன டிபேட்டாக மாறி இருக்கு அப்படின்னா, இவ்வளவு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு மத்திய அரசை ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அழைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் டெல்லிக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து போகும்போது இல்லை பிரதமர் மோடி அவர்களை நேரடியாக போய் வரவேற்கும் போது இந்திய பிரதமர் அப்படின்னு குறிப்பிடுறது, மத்திய அரசு டெல்லியில போனா மத்திய அரசு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறது, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தேவைப்படும் போது மத்திய அரசு அப்படின்னு சொல்றது, இல்லை அப்படின்னா ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்றது, இதை திமுக தொடர்ந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.